Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A plus by N A C.
கரூரில் நில மோசடி வழக்கில் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர்.விஜயபாஸ்கர் முன்ஜாமீன் கோரிய விசாரணை ஜூன் பத்தொன்பதாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்ட நிலையில் வழக்கின் விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். வணக்கம் நாகப்பன், முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல் குறித்து விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரி. நில மோசடி செய்யப்பட உள்ளது என்ற காரணத்தினால் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம்.ஆர்.விஜயபாஸ்கர் கரூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணை ஜூன் பத்தொன்பதாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது. அதாவது நாளை மறுதினம் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவருக்கு எதிரான புகார் தொடர்பான விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் எம் ஆர் விஜயபாஸ்கர் தரப்புக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் எம் ஆர் விஜயபாஸ்கர். அதிமுகவை சேர்ந்த இவர் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். கடந்த சில ஆண்டுகளாக அவர் தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அவர் புதிய ஒரு சிக்கலிலே மாட்டியிருக்கிறார். நில மோசடி வழக்கில் அவருக்கு எதிராக பிரச்சனையாக மாறியுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வழக்கு இப்பொழுது சிபிசிஐடி வசம் சென்றுள்ளது. இந்த விவகாரத்தில் அவருக்கு கூடுதல் நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக கருதப்படுகிறது. கரூரில் இருக்கின்ற மேலக்கரூர் சார் பதிவாளர் பொறுப்பு முகமது அப்துல் காதர் என்பவர் கரூர் காவல் நிலையத்தில் சமீபத்திலே ஒரு புகாரை அளித்தார். அந்த புகாரில் கரூர் மாவட்டம் வெள்ளியணையைச் சேர்ந்த பிரகாஷ் மகள் சோபனா செட்டில்மெண்ட் மூலம் அவரது சொத்தை கிரயம் செய்து கொடுக்க ஏப்ரல் ஆறாம் தேதி பதிவாளர் அலுவலகத்துக்கு வந்தார் என்றும், ரகு, சித்தார்த்தன், மாரப்பன், செல்வராஜ் ஆகியோர் உடன் இருந்தனர் என்றும், இந்த சொத்து வெள்ளியணை சார் பதிவக எல்லைக்கு உட்பட்டது என்பதாலும் சொத்தினுடைய அசல் ஆவணம் சமர்ப்பிக்கப்படாததாலும் சட்டப்படி அந்த ஆவணத்தினுடைய பதிவு நிலுவையில் வைக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் அந்த அசல் ஆவணம் தொலைந்து விட்டது என்று கூறி சென்னை வில்லிவாக்கம் காவல் நிலையத்தில் பெறப்பட்ட சி எஸ் ஆர் நகலை ஆவணதாரர் சார்பாக யுவராஜ் மற்றும் பிரவீன் ஆகியோர் அளித்திருந்தனர். வெள்ளியணை சார் பதிவாளர் அலுவலகத்திலே மதிப்பறிக்கை பெற்று மே பத்தாம் தேதி மேற்படி சொத்து சட்டப்படி கிரயம் செய்யப்பட்டது. மறுநாள் சோபனாவினுடைய தந்தை பிரகாஷ் போலி சான்றிதழ் கொடுத்து மோசடியாக பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மனு அளித்திருந்தார். இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் தான் கரூர் காவல் நிலையத்திலே யுவராஜ், பிரவீன், ரகு, சித்தார்த்தன், மாரப்பன், செல்வராஜ், சோபனா ஆகிய ஏழு பேர் மீது எட்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதற்கிடையே இந்த வழக்கிலே முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு தொடர்பு இருப்பதாகவும் அவரும் கைது செய்யப்படலாம் என்றும் கூறப்பட்டது. எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது நில உரிமையாளர் பிரகாஷ் கரூர் நகர காவல் நிலையம் மற்றும் எஸ் பி அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு இடையே எம் ஆர் விஜயபாஸ்கர் சார்பில் கரூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் வரும் பத்தொன்பதாம் தேதி, அதாவது நாளை மறுதினம் இந்த விசாரணையை ஒத்திவைத்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த நில மோசடி தொடர்பான விசாரணை சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் விஜயபாஸ்கருக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது.